Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சத்தான சுவையான சட்னி ரெசிபி பார்க்க போகிறோங்க. இந்த மாதிரி நீங்கள் சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரெண்டு மூணு இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட இன்னும் ரெண்டு இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த சட்னி ருசிக்காகவே ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு நீங்களும் இதே அளவுகளோட செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சத்தான சுவையான சட்னி ரெசிபி பார்க்கலாம். இப்போ சட்னி செய்யறதுக்கு கடாயை நல்லா சூடுபடுத்திட்டு நல்லா கனமான கடாயாக வச்சுக்கோங்க. இதில் நூறு கிராம் அளவுக்கு வேர்க்கடலை, வறுக்காத காஞ்ச வேர்க்கடலை சேர்க்குறேன். பச்சை வேர்க்கடலை இந்த சட்னி செய்ய முடியாது, காஞ்ச வேர்க்கடலை தாங்க சட்னி செஞ்சால் நல்லா ருசியாக இருக்கும். இப்போ காஞ்ச வேர்க்கடலை சேர்த்து அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு ஒரு நாலு நிமிஷம் போல் செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வேர்க்கடலை நல்லா வறுபட்டுருச்சு. இதை ஆற விட்டு தோலை நீக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ கடாயில் அரை டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நாலு வரமிளகாய் சட்னிக்கு காரத்துக்கு சேர்த்துருக்கேன். பூண்டு பற்கள் ஒரு பெரிய சைஸ் பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துருக்கேன். இதை அடுப்பு சிம்மில் வச்சுட்டே வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது வதங்கினதும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ மீதம் இருக்க எண்ணெயில் இந்த சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் கம்மியாக சீரகம், ரெண்டு வரமிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். இதில் ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசனைக்கு கருவேப்பிலை. இது எல்லாம் பொரிஞ்சதும் தாளிப்பு கலவை மற்றொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ ஆற வச்ச வேர்க்கடலை தோலை நீக்கிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். ஒரு கால் மூடி தேங்காய் சீல் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னி அரைச்சிட்டு வந்து இப்போ தாளிப்பு கலவையோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். சட்னியோட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியும் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த சட்னி பார்த்திங்கன்னா தண்ணியாகவும் சாப்பிட்லாம், கெட்டியாகவும் சாப்பிட்லாம், ரொம்ப ருசியாக இருக்கும். கெட்டியாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா ச ரச சாதம், தண்ணி சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் ரொம்ப ருசியாக இருக்கும். துவையல் மாதிரி வச்சு சாப்பிட்லாம். தண்ணி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்திக்கு, ஊத்தாப்பத்துக்கெல்லாம் ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த முறையில் நீங்கள் verkadalai chutney ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.